எந்த ஒரு இனத்திற்கும் இல்லாத பெருமை என் தமிழ் இனத்திற்கு உண்டு. உலகமே காலண்டரை பார்த்து பண்டிகையை கொண்டாடும் போது உலகிற்கே ஒளியூட்டும் கதிரவனை பார்த்து உழைப்பை போற்றி இயற்கைக்கும் உயிருக்கும் நன்றி சொல்லும் ஒரே இனம் எம் தமிழினம். எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வீரம் செறிந்த தைப்பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அந்த வழி தமிழன் தன் மண்ணை ஆளுகின்ற, தன் உரிமையை மீட்கின்ற தமிழ் தேசிய வழியாக தான் இருக்க வேண்டும். பானையில் பால் பொங்குவது மகிழ்ச்சி, ஆனால் தமிழன் நெஞ்சில் தமிழ் உணர்வை பொங்குவதுதான் எழுச்சி. இந்த நாள் வெறும் சர்க்கரை பொங்கல் சாப்பிடும் நாள் அல்ல, இது தமிழன் தன் அடையாளத்தை உரக்க சொல்லும் திருநாள். பொங்கல் பானையில் நாம் கட்டும் அந்த மஞ்சளுக்கு பின்னால் ஒரு மருத்துவம் இருக்கிறது. நாம் கடிக்கிற அந்த கரும்புக்கு பின்னால் ஒரு விவசாயியின் வியர்வை இருக்கிறது. நாம் கும்பிடுற அந்த கதிரவனுக்கு பின்னால் ஒரு பிரபஞ்ச ரகசியம் இருக்கிறது. தமிழன் ஒன்றும் சாதாரணமானவன் அல்ல. காடு திருத்தி கழனியாக்கி கல்லணை கட்டி கடல் தாண்டி சென்று கொடி நட்டவன் என் பாட்டன். அந்த பாட்டன் வழியில் வந்த நாம் இன்று கையேந்தி நிற்பதற்காக பிறக்கவில்லை, இந்த மண்ணின் உரிமைகளை காக்க பிறந்திருக்கிறோம். உலகில் கொண்டாடப்படும் பண்டிகைக்கு பின்னால் ஏதாவது ஒரு புராண கதை இருக்கும். ஆனால் எந்த புராணத்திலும் எந்த இதிகாசத்திலும் பொங்கலை பற்றி ஒரு வரி கூட கிடையாது. ஏன் தெரியுமா? இது கற்பனை கதைகளால் உருவான பண்டிகை அல்ல. இது இயற்கையோடு இயைந்து வாழும் தமிழன் உருவாக்கிய அறிவியல் பண்டிகை. இதை எந்த மத சடங்கும் அல்ல, இது எமது இனத்தின் அடையாளம். நிலம் தந்த உழைப்பிற்கும் கதிரவன் தந்த ஒளிக்கும் நன்றி சொல்லும் இந்த அறம் எந்த மத நூலிலும் இல்லை, தமிழனின் ரத்தத்தில் தான் இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பது யாரையும் வெறுப்பதல்ல, நம்மை நாமளே நேசிப்பது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நாம் காட்டியது வெறும் கூட்டமல்ல, அது தமிழனின் தேசிய தார்மீக கோபம். பானையில் அரிசி கொதிக்கும் போது பொங்கலோ பொங்கல் என்று நாம் இடும் முழக்கம் எமது உரிமையை காக்கும் போர் முரசாக பூமி எங்கும் ஒலிக்கட்டும். வேட்டி கட்டிய தமிழன் வெறும் விவசாயி மட்டும் அல்ல, அவன் விதியையே மாற்றி அமைக்க துணிந்த வீரன். கரும்பை விட இனிமையாக பழகுவோம், ஆனால் எமது உரிமையை காக்க இரும்பை விட உறுதியாக நிற்போம். இன்று பொங்கும் பொங்கல் எமது வீடுகளில் மட்டும் அல்ல, தமிழனின் ஒவ்வொரு நரம்பிலும் ஒவ்வொரு உணர்விலும் வீரமாக பொங்கட்டும். மண்ணை காப்போம், மானத்தை காப்போம், தமிழ் தேசியத்தால் உலகை வெல்வோம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி, வணக்கம்.